தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் இருபத்தி ஓரு நாட்கள் ஜெபம் பதினெட்டு பத்து இருபத்தி நான்கு இன்று சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது இருபத்தி நான்காவது வசனத்தின்படி நித்திய வழியிலே தேவன் நம்மை நடத்தும்படியாய் நாம இன்றைக்கு ஜெபிக்க போறோம். அதற்கு முன் முன்பான வசனம் இருபத்தி மூன்றுல நம்ம படிக்கிறோம். தாவீது, தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று நம்ம வாசிக்கிறோம். தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆராய்ந்து நம் இருதயத்தை அறிந்து கொண்டு நம்மை சோதித்து நம் சிந்தனைகளை அறிந்து கொண்டு நம்மிடத்தில் தேவனுக்கு இல்ல தேவனிடத்தில் இல்ல தேவனுடைய சமூகத்தில் இல்ல தேவனுடைய முகத்தின் முன்பு வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்று நாம் ஒவ்வொரு நாளும் அதை ஆராய்ந்து பார்ப்பது சரியாயிருக்கும். கர்த்தர் நல்லவர். அப்பதான் அதை தான் நம்ம வாசிக்கிறோம். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று தாவீது சொல்லுகிறார். கர்த்தர் நல்லவர். நூத்தி நா நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ரெண்டுல கூட உம்முடைய நீதி நித்திய நீதி, உம்முடைய வேதம் சத்தியம் என்று நம்ம வாசிக்கிறோம். ஆகவே நித்திய வழியிலேயும் நீதி நித்திய நீதியாய் வேதத்தின் சத்தியத்தை பிடித்து கொண்டு நீதியின் பாதையில் ஜீவனுண்டு, அந்த நித்திய ஜீவனுக்காய் நித்திய வழியிலே எங்களை நடத்தி எங்கள் பாதைகளை செம்மைப்படுத்துவீராக என்று நாம் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் வந்து அதிகாலையில் தேடும் பொழுது கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறவராயிருக்கிறார். நீரே எங்களுக்கு நித்திய வழியாய், நித்திய நீதியின் சத்தியமாய், நித்திய ஜீவனாயிருந்து வழிநடத்தி பாதுகா பாதுகாத்துக் கொள்வீராக என்று நாம் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் வந்து தேவனை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது அவருடைய கரம் நம்மை நித்திய வழியிலே நடத்துகிறதா இருக்கிறது. அதனால தான் தாவீது என்னை ஆராய்ந்து பாருங்க, என் இருதயத்தை அறிந்து கொள்ளுங்க, என்னை சோதியுங்க, என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளுங்க, என்னிடத்துல வேதனை உண்டாக்கும் வழி இருந்தா தயவு கூர்ந்து அது எல்லாவற்றையும் மன்னித்து என் கரங்களை பிடித்து கொண்டு நித்திய வழியிலே என்னை நடத்துங்க ஆண்டவரே என்று கேட்கிறார். நாமும் ஜெபிக்கலாம். இப்ப ஏற்பட்ட நித்திய வழியிலே இன்று நம்மை நடத்தும்படியாய் தேவன் கிருபை பாராட்டும்படியாய் என் கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், போற்றுகிறோம், வணங்குகிறோம். ஆவியானவரே அப்பா, இந்த சங்கீதத்தில இந்த ஆண்டவரே அப்பா சோத்துரிக்கு நூத்தி முப்பத்தி ஒன்பது இருபத்தி நான்குல நாங்கள் படித்த பிரகாரம் எங்களை ஒவ்வொரு நாளும் நித்திய வழியிலே நீதியின் பாதையிலே எங்களை நடத்தும்படியாய் வேண்டுகிறோம். உம்முடைய நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாய், அந்த நித்திய ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அந்த நித்திய பாதையில அந்த நித்திய வழியில எங்களை நடத்தி பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் வேண்டுகிறோம். எங்களிடத்தில் ஆண்டவரே அப்பா சோத்துரிக்கிறோம் ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் வேதனை உண்டாக்கும் வழிகள் இருந்தால் அது எல்லாவற்றையும் மன்னித்து மறந்து எங்களுடைய கரங்களை பிடித்து கொண்டு ஆண்டவரே நீங்களே எங்களுக்கு மேய்ப்பராய் இருந்து எங்களை வழிநடத்தி அமர்ந்த தண்ணீரண்டையில் எங்களை கொண்டு போய் விட்டு எங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் வேண்டுகிறோம். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றிக் கொடுங்க. இந்த நாளை எங்களுக்கு பாதுகாப்பாய் சமாதானமாய் ஆண்டவரே அப்பா நீதியின் பாதையில் நடக்க எங்களை பலப்படுத்தி உம்முடைய கிருபையினாலே இரக்கத்தினாலே தயவினாலே பாதுகாத்து எங்களை வழிநடத்தி இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தரப்போகிறபடியால் மாற்றி தருகிறபடியால் எங்களை ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களில் உம்முடைய பாதபடியில் நாங்கள் சமர்ப்பணம் செய்கிறோம். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தந்து எங்களை நித்திய வழியிலே நடத்தும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர்.